அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நீங்கள் நகர்த்தி செல்ல வேண்டும் என்று இந்த அமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக அண்ணன் சொல்வது போல நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். அடுத்த நிகழ்விற்கு வழிவகுத்து அடுத்த நிகழ்வுக்கு வழிவகுத்து என்னுடைய சிற்றுரை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்துல் கலாம் ஐயாவுடைய ஒரு கோடி மரம் நடுவிழா இதுவரை இருபத்தி ஏழு லட்சம் மர மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன இந்த அமைப்பின் சார்பாக. அதை தொடர்ந்து எங்களுடைய பொறுப்பாளர்கள் அவர்கள் இருக்கும் இடத்திலே அவர்களுக்கு அவர்களால் ஒரு மரம் மரக்கன்று நட்டாலும் போதும் என்று எங்களுடைய தமிழ்நாடு பொதுத்தளம் சொல்லி அத்தளத்தில் பதிவு செய்து அதன் மூலமாக கணக்குகள் எடுக்கப்பட்ட இருபத்தி ஏழு லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டன. மற்றும் சாலையோடு இருக்கும் மக்களுக்கு உணவு வழங்குதல், குளிர்காலம் முன்னிட்டு அவைகளை ஏழை எளிய மக்களுக்காக இலவசமாக பண்ணி கொடுத்திருக்கின்றன. அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம். என்னுடன் பயணிக்கும் வெற்றியா இருந்தாலும் தோல்வியா இருந்தாலும் சைமோ நடேசன் அவர்களும் பொதுச் செயலாளர் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த மைக்கில் பேசலாம். இப்பொழுது விருது வழங்கும் பொழுது கூட உங்களுடைய திறமைகளை நீங்கள் மைக்கில் சொல்லலாம். ஆனா ஒரு நிமிடம் தான். நீங்க எதுக்காக விருதை வாங்குறீங்களோ அது சொல்லிடலாம். எங்கேயுமே யாருமே பண்ணாததை உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறோம். ஆல்ரெடி எல்லா விருதுலையுமே வந்து இப்ப ஒரு சேவரத்னா ஒரு சேவை சமையல் வந்து நீங்க என்ன சேவை செஞ்சீங்களோ ஒரு மைக்கு. ஏன்னா கண்டிப்பா இங்க நீங்களும் பேசணும். பேசினாதான் உங்களுக்கும் அடுத்தடுத்த ஒரு விருது வாங்குவதற்கு ஒரு முயற்சி, ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது உங்க விருப்பம். உங்களுக்கு ஒரு இரண்டு நிமிடம் எடுத்துக்கங்க.
குன்றில் மேல் இட்ட விளக்கு போன்றுதான் இங்கே உள்ள சாதனையாளர்கள் அனைவரும் நாம் எல்லாம் இருக்கணும். குன்றின் மேல் இட்ட விளக்கு எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ, எவ்வளவு ஜோதி அந்த அற்புதமாக இருக்கும்.